ஸ்ரீமதே
ராமானுஜாய
ராமானுஜாய நமக.
நமக. நம்ம எல்லாம் என்ன பார்த்தோம் இப்ப? ஆன்மீக சனாதன தர்மம்லாம் பார்த்தோம். என்னென்ன பார்த்தோம் சொல்லு எப்படி?
படி படி. விளக்கு பூஜை, ஆம்,
ம் என்னது அதுக்குள்ள மறந்துட்டேன். மூணு நாள் கூட மறந்துட்டேன். அப்புறம் அடுத்த வருஷம் எப்ப?
ஏகாதசி, துளசி.
ம் இருந்தாச்சா? உட்கார், நீ சொல்லு. அடுத்தது
விளக்கு பூஜை பார்த்தோம், கோம்பு பூஜை பார்த்தோம், காவேரி பூஜை பார்த்தோம், துளசி கம பூஜை செ- செஞ்சோம். அப்புறம்
இன்னும் ஒன்று என்ன? இன்னும் ஒன்று முக்கியமா எல்லாம் பண்ணிய ஏகாதசி.
ஏகாதசி ஏகாதசி விரதம்.
நீ தானே நினைச்ச நம்பாடுவான்னு. Ekadasi viratham நீ சொல்லிப்போ. ஃபர்ஸ்ட் ஆர்டரா சொல்ல முடியுமா? அவ வந்து முன்ன பின்ன சொல்லிட்டா, அஞ்சு கரெக்டாக சொல்றா. ஆனா ஆர்டரா சொல்லு. முதல்ல என்ன, ரெண்டாவது என்ன?
விளக்கு பூஜை, ரெண்டாவது வந்து ஏகாதசி பூஜை, நாலாவது காவேரி பூஜை, அதுக்கப்புறம் அஞ்சாவது கோ பூஜை.
கரெக்டு. கை தட்டுங்க எல்லாம். நீ சொல்ல முடியுமா? சொல்லு.
விளக்கு பூஜை, ஏகாதசி விரதம், துளசி பூஜை, Cauvery nadhi, கோ பூஜை.
ஓகே, கை தட்டுங்க. நீ சொல்லு, சொல்லு.
விளக்கு பூஜை, ஏகாதசி பூஜை,
Ekadasi viratham. ம் ம்
Ekadasi விரதம், ம், Thulasi pooja, Cauvery nadhi, கோ பூஜை.
ம் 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 வேற என்ன? நீ வேற சொல்றியா? சொல்லு சொல்லு. ஆ சொல்லு. ஏ டிவி. ம்
விளக்கு பூஜை,
தம்பி
ம் இப்படி தள்ளிக்கோ. அது கொஞ்சம் வீடியோ அப்படி இருக்கிற மாதிரி. ஆ ஆ
விளக்கு பூஜை, ஏகாதசி விரதம், துளசி பூஜை, Cauvery nadhi, கோ பூஜை.
ம் அப்புறம் ஒன்னால சொல்ல முடியுமா? சரி, நீ என்னால் சவப்பெட்டி செய்ய முடியும்? அவன் வந்து நல்லவன், அறிவாளினா நான் எப்படி சவப்பெட்டி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இவனுக்கு அது தெரியாது. இவனுக்கு அது அந்த அளவு இவன் அளவு தெரியாது இவனுக்கு.
புரியல புரியல.
இவன் குரு சொன்னதை அப்படியே வந்து குருட்ட வந்து சொல்லிட்டான். இவனுக்கு இதுதான் தேவைங்கிறது தெரியாது. வந்து குருட்ட வந்து திருப்பி வந்து இந்த மாதிரி சொல்கிறாரு, இந்த ஆசாரி வந்து ரொம்ப கோச்சின்ட்டார் என்ன அப்படின்னு சொல்லி குரு அப்போ குரு சொல்கிறாரு, நீ பெரிய புத்திசாலி தான், திறமசாலி தான், எல்லாரையும் நீ வந்து இந்த மாதிரி தெரியாது தெரியாததை வந்து சொல்லி எல்லாரையும் நீ கிண்டல் பண்ணிட்டு இருந்த மற்ற பசங்களெல்லாம். ஜா ஒன்று அது மாதிரி நம்ம செய்வோம். தெரிஞ்சவனா இருந்தால் இப்போ அவன்கிட்ட போய் நீ வந்து உன்னால் பதில் சொல்ல முடிஞ்சுதா? நீ புத்திசாலி தானே, அவனோட தேவையை உன்னால் நிறைவேற்ற முடிஞ்சுதா? அதனால் நீ வந்து உன்னுடைய கர்வத்தை குறைச்சிக்கோ. இந்த மாதிரி நீ வந்து எல்லாரையும் மற்றவங்களெல்லாம் இது பண்ணக்கூடாது. நீ புத்திசாலியாக இருந்தாலும் மற்றவங்களை இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது, அவமானப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது விஷயம், அடுத்தவனுக்கு என்ன தேவையோ அதை சொன்னாதான் நம்மளுடைய காரியங்கள் ஆகும். அவன்கிட்ட போய் தச்சன்ட்ட செய்யறவன்ட்ட உடம்போட அளவு சொன்னா அவன் தச்சன் செஞ்சு கொடுப்பான். நீ அவன் புத்திசாலி, அவன் பெரிய பணக்காரன் அப்படின்னு சொன்னா அவனால எப்படி செய்ய முடியும்? அதனால ஒருத்தனுக்கு அவனுக்கு என்ன டீட்டெயில்ஸ் தேவையோ அதுதான் நம்ம. இது வந்து படிச்சு வராது, இது வந்து ஒரு சமயோஜித புத்தி சிலருக்குலாம், புரியுதா? அதனால என்ன நம்ம எல்லாம் பெரிய புத்திசாலி, நீங்கெல்லாம் பெரிய படிப்பாளியா இருந்தாலும் சரி புத்திசாலியா இருந்தாலும் நீங்கெல்லாம் புத்திசாலி தான், அறிவுள்ளவர்கள் தான். அதுக்காக நம்மளை விட அறிவுல குறைஞ்ச இருக்கிறவங்கள நம்மெல்லாம் அவமானப்படுத்தக்கூடாது. ஒருத்தவங்க வந்து தப்பா பதில் சொன்னான் கிளாஸ்ல அப்படின்னா உடனே அவனை பார்த்து சிரிக்கிறது, மார்க் குறைச்சா வாங்கினான்னா அவனை வந்து அவமானப்படுத்துறது, இதெல்லாம் நம்ம வந்து செய்யக்கூடாது. இதெல்லாம் வந்து ஒரு நீதியான. இப்போ இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க நீங்க? எவ்வளோ பெரிய புத்திசாலியா இருந்தாலும் எல்லார்ட்டையும் தன்னுடைய புத்திசாலித்தனத்தை காட்ட முடியாது. அவன் ஒரு சாதாரண தச்சன் தான். இந்த புத்திசாலி பையன் போய் அவன்கிட்ட போய் வாங்க முடிஞ்சா அவன்கிட்ட இவன் திட்டு வாங்கிட்டு வந்தான், வந்தானா இல்லையா? அப்போ நம்மளுடைய புத்தி அவமானம். ஓகே, புரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த கதையெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். இதே மாதிரி நீங்க எல்லாம் ஃபாலோ பண்ணணும். இப்போ உங்க கிளாஸ்ல வேற யாராவது டீச்சர் நீங்க பதில் சொல்லிட்டீங்க, டீச்சர் கேள்வி கேட்டுக்கு மற்றவங்க பதில் சொல்லல அப்படின்னா உடனே சிரிக்கிறது, பின்னாடி இதெல்லாம் அதெல்லாம் பண்ணாதீங்க, சரியா? இப்போ நம்ம நம்ம Dhanraj complex welfare association president வந்து உங்களுக்கு வந்து ப்ரைஸ் எல்லாம் கொடுக்க போகிறாங்க. ஏதாவது ரெண்டு வார்த்தை சொல்கிற மாதிரி சொல்லுங்க. குழந்தைங்களுக்கு டைரக்ட் பண்ண ஏதாவது ஒரு கதையோ உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நல்லதையோ சொல்லுங்க. யார் வேணால் சொல்லலாம்.
கதையெல்லாம் நான் புத்தகம் ரொம்ப நாள் ஆச்சு படிச்சு.
கட் பண்ணி கட் பண்ணி பேசுங்க. ஆ கட் பண்ணி கட் பண்ணி
வந்திருக்க எல்லாத்துக்கும் வணக்கம். இந்த மாதிரி கிளாஸ்லாம் போடும்போது யூஸ் பண்ணிக்கோங்க நீங்கள் எல்லாருமே. ஃப்ரீயாக சொல்லித்தரேன், காசுக்கெலாம் இல்லை. இந்த மாதிரி முதல்ல சொல்லித்தரதுக்கு இப்போ யாருமே இல்லை முதல்ல. அதனால் நாங்கள் படிக்கும் போதெல்லாம் இந்த மாதிரிலாம் ஃப்ரீயாக சொல்லித்தரக்குல இதெல்லாம் கிடைச்சவே இல்லை. அதனால் இந்த மாதிரி வகுப்புகள் போடும்போது நீங்கள் பயன்படுத்தி உங்களால் எவ்வளோ முடியுதோ, எல்லாருக்கும் ஒரே சமயத்தில் புரியுமான்னு தெரியாது. ஆனால் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி ஆளெல்லாம் எங்களால் ரொம்ப நிஜமாலுமே இந்த மாதிரி ஒரு ஆள் கிடைக்கிறதுலாம் கஷ்டம்தான். வாலண்டியராக வந்து இவ்வளோ வயசுக்கு இவ்வளோ சொல்லித் தரணும் இல்லை, இது மாதிரி எந்த ஒரு அவசியமும் கிடையாது. அதனால் இதெல்லாம் பயன்படுத்தி அவங்க என்ன சொல்லித் தராங்களோ முடிஞ்ச வரைக்கும் உங்களால், ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு ஏஜ் குரூப் இருக்கீங்க. அவன் பெரிய கிளாஸ், இவன் சின்ன கிளாஸ், அதெல்லாம் புரியாது. எவ்வளோ புரியுதோ அவ்வளோ புரிஞ்சுக்கோங்க. புரியலன்னா அவங்கள்ட்ட கேளுங்க, சொல்லித் தருவாங்க நல்லா. அதான் யூஸ் பண்ணிக்கோங்க. புரியுதா? ஏன்னா நீ பெரிய கிளாஸ், இவங்களாம் சின்ன கொஞ்சம் குட்டி குழந்தைங்களா இருக்குங்க. அதனால் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி ஒரு மீன் கேட்டால் கூட தெரியுமா, ரொம்பலாம் கரெக்டாக தெரியுமா தெரியாதுல்ல. ஆனால் அந்த அளவுக்கு இவங்க சொல்லித் தருவாங்க. அதனால் இந்த மாதிரி கிளாஸ் யூஸ் பண்ணிக்கோங்க எல்லாமே. ஓகேவா?
ஆரம்பிக்கலாமா? முதல்ல பார்ட்டிசிபேஷன் ப்ரைஸ் எல்லாம் கொடுத்துடலாம். வாங்கிடலாம். ஒரு தனித்தனியாக இண்டிவிஜுவலாக போட்டு கட் பண்ணி கட் பண்ணி.
கொடுக்கறது யார்? இந்த அக்கா தானே?
அப்போ அந்த அக்காவுக்கு வந்து கொடுக்கணும்ல.
அதனால அவங்களுக்கு வந்து அவ எடுக்கிறியாடா? கொடுங்கம்மா,
வாங்கி கொடுங்க, பரவாயில்ல. ம்.
கை தட்டுங்க. ஈஸியா. நம்மளுடைய வேண்டுகோளுக்கு இணங்கி நமக்கு எல்லாம் வந்து இந்த ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ண நம்மளுடைய Dhanraj complex association பிரசிடென்ட்டுக்கு ஒரு நினைவு பரிசு. அப்புறம் இப்போ அவங்க வந்து ஆறு எழுதியிருக்கான்.
பரவாயில்லையே.
மாட்டுங்க,
அங்கே பாரு, திரும்பிக்க.
திரும்பிக்க திரும்பிக்க, அப்படி மாட்டு,
அங்கே பாரு.
திருப்பி காட்டு.
Thank you சொல்லு.
யா, அடுத்தது ஆறாயிரத்து ஆறு. அடுத்தது ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரூபேஷ்.
ரெண்டாயிரத்தி ம்.
ஆறாயிரத்து ஆறு, ரெண்டாயிரத்தி முப்பது, அதுக்கப்புறம் ஆயிரத்தி நானூறு.
ரோஹித், ரோஹித்.
ரோஹித்
திட்டுவாங்களாமா?
போட்டோ. அந்த ஹரிஹரனை கொண்டு கொடுத்துரு, அவன் ரொம்ப சின்ன பையன்.
ஆ, கொடுத்துருங்க, பரவாயில்ல. இல்லை, வீட்டில் இருந்தால் எடுத்துட்டு வந்துட்டேன்.
சரி, இது நாலு பேருக்கு அப்புறம் கொடுக்குறேன்.
சரி.
இவங்கெல்லாம் கொஞ்சம் பெரிய கிளாஸு, இவங்கெல்லாம் வந்து சின்ன.
ஓகே. அவன் சின்னவன், அவன் என்ன படிக்கிறான்?
அவன் எத்தனை கொடுத்துருங்க, அவன்கிட்ட கொடுத்துருங்க, எழுதி கொடுத்துருங்க.
Thank you சொல்லணும். பரவாயில்ல, நல்ல பையன்.
Thank you சொல்லணும். கொஞ்சம்.